ஸ்ரீதர் வேம்பு அப்படின்னு ஒரு பேர் கேள்விப்பட்டிருக்கீங்களா? ஸ்ரீதர் வேம்பு அப்படி ஒரு பேரே கேள்விப்பட்டது. இந்தியாவுடைய மிகப்பெரிய பெருமைகள்ல நிறைய பேர் இருக்கிறாங்க, நிறைய பேர் இருக்கிறாங்க. அதுல இந்த சாஃப்ட்வேர் இண்டஸ்ட்ரியில இன்னும் நிறைய பேர் இருக்கிறாங்க, நோ டவுட். நம்முடைய இன்ஃபோசிஸ் நாராயணமூர்த்தி, அவங்களுடைய மனைவி சுதாமூர்த்தி, விப்ரோ, இது மாதிரி நிறைய நிறுவனங்கள் வந்து சாஃப்ட்வேர்ல பெரிய பிரம்மாண்டங்கள் படிச்சு. அப்படி பெரிய சாதனைகள் பண்ண ஒரு நிறுவனம் வந்து ஜோஹோ அப்படின்னு பேர், ZOHO, Zoho அப்படின்னு பேர். அது இந்தியாவில் தயாரான, தமிழ்நாட்டில் தயாரான, நாகப்பட்டினத்தை சேர்ந்த பச்சை தமிழரான ஸ்ரீதர் வேம்பு அப்படிங்கிற ஒருத்தர் உருவாக்கின ஒரு பெரிய நிறுவனம். பல ஆயிரம் கோடி மதிப்புள்ள நிறுவனம், பல ஆயிரம் கோடி மதிப்புள்ள நிறுவனம், 1 ரூபா 2 ரூபா இல்லை. அவர் வந்து எல்லா சாஃப்ட்வேர் இன்ஜினியர்களையும் போலவும் தான் வந்து படிக்கிறோம், போகிறோம், நிறையா வந்து சம்பாதிக்கணும், வெளிநாட்டுக்கு போகணும் அப்படின்னு சொல்லி போட்டு வெளிநாட்டில் வேலை பார்த்து அங்கே நிறைய நண்பர்களோட சேர்ந்து தொழிலை உருவாக்கி பார்ட்னர்ஷிப் போட்டு ஒரு பெரிய லெவலில் பிஸ்னஸை ரெடி பண்ணி அதில் அசாத்தியமான உயர்ந்தோட்டு இன்னைக்கு வேர்ல்டில் வந்து ரெனவுண்டாக எப்படி நம்ம மைக்ரோசாஃப்டை சொல்ல முடியுமோ, விப்ரோ சொல்ல முடியுமோ, அதை மாதிரி வந்து டிசிஎஸ் உட்பட நிறைய கம்பெனிகள் வந்து எப்படி சொல்ல முடியுமோ அதை மாதிரி ஒரு ரெனவுண்ட் இன்ஸ்டியூட்டில் வந்து தான் உருவாக்கி அதை வந்து ஒரு சாம்ராஜ்யமாக கட்டமைச்சார். அதற்கு பிறகு அவருக்கு ஒன்று தோணுச்சு, நம்ம வந்து இதை மாதிரி பண்ணிட்டு இருக்கோம், ஆனால் ஃபுல்லாக அமெரிக்காலே வச்சுட்டு இருக்கிறோமே, நம்ம ஊருக்கு நம்ம என்ன செய்யறதுன்னு யோசிச்சார். நம்ம ஊருக்கு நம்ம ஏதாவது செய்ய வேண்டாமான்னு பார்த்தபோது you won't believe நண்பர்களே, புதுக்கோட்டையை விட சின்னதாக இருக்கக்கூடிய, பின்தங்கி இருக்கக்கூடிய தென்காசியில, தென்காசி தெரியுமா, குற்றாலம் பக்கத்தில் இருக்கல தென்காசி, தென்காசியில மலையடிவாரத்தில் ஒரு கிராமத்தில் தன்னுடைய வீடையும் வாழ்க்கையும் ஷிஃப்ட் பண்ணி அங்க உட்கார்ந்து அதே ஜோஹோ கம்பெனி ரன் பண்ணிட்டு இருக்கிறார். அமெரிக்காலேருந்து கிளம்பி இங்கே வந்து தென்காசியில வந்து ஒரு ஆச்சரியமான மனிதர் அவருடைய ஊர்ல அங்க உட்கார்ந்து பண்ணிட்டு இருக்கார். அவருடைய சொந்த ஊர் நாகப்பட்டினம், தென்காசியில இதை பண்ணிட்டு இருக்காரு. தென்காசியில ஜோஹோ வந்து ஒரு பிரான்ச் ஆஃபீஸும் கிரியேட் பண்ணிருக்கு. அங்க லோக்கல்ல இருக்கக்கூடிய நபர்கள் வந்து அங்க ஃபுல்லா எம்ப்ளாய்டா இருக்கிறாங்க. அவருடைய ஆஃபீஸ் வந்து இன்னும் பக்கத்தில் மலையடி வாரத்தில் சாதாரணமாக அவரே அவருடைய இடத்துல நல்ல பெரிய இடம். ஸோ நீங்கள் நல்லா ஞாபகம் வச்சுக்கணும், அவர் எளிமை தான் கணக்கே தவிர அவர்கிட்ட இருக்கக்கூடிய பணம் இல்லை, அவர்கிட்ட இருக்கக்கூடிய பணம் பல ஆயிரம் கோடி. ஆனால் அவர் மன்னிக்கணுங்க, ஸோ வந்து அவர் வந்து நிறைய அவரே ஆட்டோ ஓட்டிட்டு போயிட்டு வச்சுட்டு அவர் எளிமையினுடைய ஒட்டுமொத்தமாக இருக்கிறார். ரொம்ப ஆச்சரியமா அவருடைய இடத்துல வந்து அவர் சாதாரண நடந்துட்டு இருக்கிறார். நான் கேட்டேன், என்னங்க அவ்வளோ பெரிய விஷயத்தை விட்டுட்டு அமெரிக்கா விட்டுட்டு இங்கே தென்காசியில் உட்காந்துருக்கிறீங்களே, முதல்ல உங்களுடைய தொழில் வந்து சாஃப்ட்வேர் இண்டஸ்ட்ரி ஆச்சு, நீங்கள் தென்காசியில் இந்த கிராமத்தில் உட்காந்து என்ன பண்ண முடியும்னு கேட்டபோது அவர் சொன்னார், எனக்கு வேற எதுவுமே தேவையில்லைங்க, எனக்கு தேவைப்படலாம் ரொம்ப எளிமையான விஷயம், நெட்வொர்க்.
5G network இருக்குதான்னு பார்க்கணும், அவ்வளோதான். நான் வந்து BSNL கேட்டேன், இங்கே நெட்வொர்க் கொடுக்க முடியுமான்னு. அவங்க வந்து லேண்ட் கேபிள் போட்டு கொடுத்துட்டாங்க. எனக்கு வந்து வீட்டு வாசல் வரைக்கும் கேபிள் இருக்குது, எனக்கு எந்த பிரச்சனையும் இல்லை, நெட்வொர்க் is there. அப்போ பெங்களூருக்கும் சென்னைக்கும் கலிஃபோர்னியாவுக்கும் தென்காசியில் இருக்கக்கூடிய அந்த குக் கிராமத்துக்கும் எந்த வித்தியாசமும் கிடையாது. டெக்னாலஜி வந்துருச்சு, நான் பண்ணிடுறேன்னு சொல்லிட்டு அங்கே உட்கார்ந்து ஒட்டுமொத்த உலகத்தை ஆண்டு கொண்டிருக்கிறார். அதன் மூலமாக ஆயிரக்கணக்கான பேருக்கு வேலை கொடுத்துட்டு இருக்கிறார். தென்காசியில் இப்படி ஜோஹோன்னு ஒரு கம்பெனி வச்சிருக்கீங்களே, இங்கே யாராவது உங்களுக்கு வேலைக்கு ஆள் கிடைப்பாங்களான்னு நான் கேட்டபோது அவர் ஆச்சரியமாக சொன்னார், அமெரிக்காவில் வேலை பார்க்குறவங்க கூட தென்காசிக்காரனாக இருக்கிறான், இல்லாட்டி மதுரைக்காரனாக இருக்கான், இல்லாட்டி புதுக்கோட்டைக்காரனாக இருக்கான், இல்லாட்டி நாகப்பட்டினத்துக்காரன். இங்கே இருக்கக்கூடிய இந்த செகண்ட் டயர் தேர்ட் டயர் சிட்டிஸில் இருக்கக்கூடிய நாலேஜ் தான் அங்கே வரைக்கும் வந்து நிற்குதுன்னு. அப்படிப்பட்ட ஒரு விஷயத்தை கீழே கொண்டு விதையா போட்டுருக்கார். அப்போ நான் என்ன இந்த மண்ணிலிருந்து எடுத்தேனோ அதை இந்த மண்ணுக்கே திரும்ப கொடுப்பேங்கிற ஒரு ஆச்சரியமான மனிதர்கள் நம்ம ஊரில் வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள். பார்த்து.